ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th முடிச்சுட்டு ஃபைன் ஆர்ட்ஸ் டிகிரி வந்து எப்படி படிக்கலாம், என்னென்ன கோர்சஸ் எல்லாம் இருக்குது, எந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம 12th முடிச்சுட்டு என்னெல்லாம் படிக்கலாம், engineering, medical, arts and science, fine arts இந்த மாதிரி என்னென்ன கோர்சஸ் எல்லாம் இருக்குது, அதில் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், எப்போ வந்து லாஸ்ட் டேட், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க்கு, ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது நம்மளோட தமிழ்நாடு அரசு கலை மற்றும் பண்பாட்டுத்துறையில் வந்துட்டு காலேஜ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த காலேஜில் அரசு கவின் கலைக்கல்லூரி சென்னை மற்றும் கும்பகோணம் இந்த காலேஜில் வந்துட்டு ஃபைன் ஆர்ட்ஸ் கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஃபைன் ஆர்ட்ஸ் கோர்ஸ் அப்படின்னா bachelor of fine arts BFA அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ், பெயிண்டிங் இந்த மாதிரி வந்து நிறையா கோர்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்துட்டு என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்ன எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த கோர்சஸ் எல்லாம் ஆஃபர் பண்ணுறது வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கலை மற்றும் பண்பாட்டுத்துறை தான் வந்து இது பண்ணுறாங்க. நிறையா பேர்த்துக்கு இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குது, இது இப்படி படிக்கலாம் அப்படின்ட்டே வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து தெரியாது. இந்த கோர்ஸ் படிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, நீங்கள் என்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஃபீல்டில் விழுகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி 4 வருஷ கோர்ஸ் வந்து ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் எல்லாம் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் படிச்சுட்டு இது மூலிமா ஃபாரின் கண்ட்ரீஸில் நம்ம ஊர்லேயே வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க வந்துட்டு படிக்கிறப்பவே வந்துட்டு ஸ்டைஃபன் ப்ளஸ் ஸ்காலர்ஷிப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாணவர் சேர்க்கை வந்துட்டு 24-25 இந்த வருஷத்துக்காகத்தான் வந்து இது பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு கும்பகோணம் மற்றும் சென்னை காலேஜ் மட்டும்தான் வந்துட்டு இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இங்கே டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இது சம்மந்தமான எல்லா டீட்டெயிலும் வந்து இருக்கும். நானும் வந்துட்டு ஃபர்தரான வர்ற இதில் வந்துட்டு உங்களுக்கு இதை பற்றின அப்டேட்ஸு, வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இவங்க ஆஃபர் பண்ணுற இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் டிகிரியில் என்னென்ன கோர்சஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காட்சி தொடர்பு வடிவமைப்பு, விஷுவல் கம்யூனிகேஷன் டிசைன்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இந்த ஆட்ஸு, ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்துட்டு இப்போது டிஜிட்டல் கண்டென்ட் மேக்கர் இந்த மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இப்போது ஒரு நல்ல ஸ்கோப் வந்து இருக்குது. மோஸ்ட்லி டெலிவிஷன்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் டிசைன்ஸ் முடிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் டிசைன் பண்ணுறது, அது கண்டென்ட் க்ரியேஷன்லாம் வந்துட்டு இவங்க தான் வந்து பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெயிண்டிங் சம்மந்தமான கோர்ஸு.
அடுத்து வந்து சிற்பக்கலை. இன்றைக்கி அதிகமாக நிறையா பக்கம் வந்துட்டு இந்த சிற்பக்கலை வந்துட்டு ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. இது வந்து எங்கே படிக்கிறது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது சுடுமண் வடிவமைப்பு, அதாவது செராமிக் டிசைன்ஸ். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் வந்துட்டு செராமிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. மோஸ்ட்லி நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில் இந்த செராமிக் டிசைன்ஸ் வச்சு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இந்த வேலைக்கான டிமாண்ட்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து துகிலியல் வடிவமைப்பு அப்படின்னா வந்துட்டு நம்ம ட்ரெஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல பேட்டர்ன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து தனியாக வந்து டிகிரி இருக்குது. அந்த டிகிரி தான் வந்துட்டு இந்த துகிலியல் வடிவமைப்பு. பதிப்போவியம் அப்படிங்கிறது வந்து பிரிண்ட் மார்க்கிங். இதுவும் வந்துட்டு நிறையா டைப்ஸில் வந்து இருக்குது. ட்ரெஸ்ஸஸில் பண்ணுவாங்க, நிறையா பேட்டர்ன்ஸில் வந்து பண்ணுவாங்க, ஸ்ட்ரக்சர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இந்த BFA படிக்கிறதுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் 10th வந்து முடிச்சிருக்கணும். 10th முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் வந்து இந்த கோர்சஸ் வந்து படிக்கிறதுக்கு எலிஜிபிள். இந்த BFA course படிக்கிறதுக்கான காலேஜஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டிலே ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜு. இது வந்து ஒன்று வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அரசு கவின் கலை கல்லூரி. கவின் கலை அப்படின்னா ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து சென்னையில் இருக்குது. இன்னொன்று வந்து கும்பகோணத்தில் இருக்குது, அரசு கவின்கலை கல்லூரி கும்பகோணம். இந்த ரெண்டு இடத்துல தான் வந்துட்டு இந்த நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வழங்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ் ரெண்டும் வந்து இருக்குது. இப்போ இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 1/7/2024 அப்போ வந்து 26 வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 23 வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. மற்ற ஏஜ் குரூப் எல்லாமே வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு விண்ணப்ப கட்டணம் ஃபீஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து 50 ரூபா வந்து பே பண்ணணும். மற்ற கம்யூனிட்டி கேண்டிடேட்ஸ் வந்து 100 ரூபா வந்து பே பண்ணணும். இந்த பேமெண்ட் வந்து நீங்கள் இந்த கீழே கொடுத்துருக்கிற இந்த இதில் தான் இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் போயிட்டு சலானா எடுத்து அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ணணும். இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 30/6/2024. ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த நான் வெப்சைட்டு லிங்க் வந்து நான் மேலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய்க்கிங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போகலை அப்படின்னா கூட இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு அங்கே வந்து ஆன்லைனில் டேஷ்போர்டில் வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு, online admission for architecture and sculpture அப்படின்னு சொல்லிட்டு. அதில் உள்ளே போனீங்க அப்படின்னா அவங்க வந்து மாமல்லபுரம் வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க. 4 இயர் டிகிரி சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த BFA BTech கோர்ஸில் எதை வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், உங்கள் நேம், இனிஷியல், அப்புறம் உங்களோட ரீசன்ட் டைம்ஸில் எடுத்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவோட சைஸ் வந்து 500 கேபிக்கு எக்ஸிட் ஆகக்கூடாது, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருக்கணும். உங்கள் parents name, date of birth, blood group, என்ன ஜென்டர் இப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக வந்து ஃபில் பண்ணிக்கணும். இந்த ஃபில்லிங் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் உங்களோட 12th registration mark, அதில் வந்துட்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, பாஸா ஃபெயிலா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடணும். இந்த உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில் வந்து நீங்கள் கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும். இதில் எல்லாமே வந்துட்டு ஒரே பேஜில் அப்படியே ஒன் பை ஒன்னாக வர்றது. நான் வந்து உங்களுக்கு வீடியோ பர்பஸ்க்காக வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி போடணும் அப்படின்ட்டு. இதுக்கடுத்து வந்துட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். டாக்குமெண்ட்ஸில் வந்துட்டு உங்களோட டிசி வந்து ஃபஸ்ட் நீங்கள் அப்லோட் பண்ணணும். டிசியில் வந்துட்டு ஃப்ரண்ட் பேஜு, பேக் பேஜு ரெண்டுமே வந்துட்டு போடணும். அதுக்கப்புறம் உங்களோட மார்க் ஷீட்டு ரீசெண்டில் 10th 12th mark sheet வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடணும். அட்ரஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு இமெயில் அட்ரஸ்ஸு, உங்களோட மொபைல் நம்பரு, உங்களோட கார்டியன் இல்லைன்னா பேரண்ட்ஸோட மொபைல் நம்பரு, உங்களோட ஆதார் நம்பர் வந்து போட்டுடணும். அதுக்கப்புறம் ஆதார் ப்ரூஃபை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த ஃபீஸ் கட்டின சலானோட நம்பர் வந்து நீங்கள் எழுதிடணும். அந்த சலானை வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட இன்கம் ப்ரூஃபு, இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்து உங்களோட சைனு, உங்களோட பேரண்ட்ஸோட சைன், இது ரெண்டும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடணும். இதை அப்லோட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு இந்த செக் பாக்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க. கேப்சா கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். அந்த பிடிஎஃப்பை வந்து சேவ் பண்ணிங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த கோர்ஸ் சம்மந்தமாகவோ இந்த வீடியோ சம்மந்தமாகவோ உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்டு கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட சஜஷன் அண்டு கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுற நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.